சுந்தர்சி நடிப்புல முத்துன கத்தரிகாய் இன்னைக்கு திரைக்கு வந்திருக்கு. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் வெங்கட்ராகவன், இசை விபின் மற்றும் சித்தார்த் விபின். சுந்தர்சிக்கு ஜோடியா பூனம் பாஜ்வா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. பேசிக்காவே சுந்தர்சி படம் அப்படின்னாவே அது ஒரு நல்ல என்டர்டெய்னிங் மூவியா இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையில இந்த படமும் ஒரு காமெடி கலந்த ஃபுல் என்டர்டெயின் மூவியா அமைஞ்சிருக்கு. மலையாளத்துல வெளிவந்து ஹிட்டான வெள்ளி மூங்கா அப்படின்ற படத்தோட ரீமேக் தான் இந்த முத்துன கத்தரிகாய். படத்தை பத்தி ஒன் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, ஹீரோ பொலிட்டிக்கல்ல தன்னோட பேரை நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவரோட காதல்லையும் தான். ஹீரோவோட இந்த ரெண்டு ஆசைகளும் நிறைவேறிச்சா அப்படின்றது தான் மீதி கதை. விடிவி கணேஷ், சிங்கம் புலி ரெண்டு பேரும் அரசியல்வாதியா நடிச்சிருக்காங்க. சீரியஸான அரசியல்வாதியா இல்லாம சிரிப்பூட்டுற அரசியல்வாதியா வந்திருக்காங்க. வெங்கட்ராகவனோட டைலாக் சில இடங்கள்ல சிரிப்பை ஏற்படுத்துது. பூனம் பாஜ்வா அவங்களுக்கு இந்த படத்துல கொடுத்திருக்க கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காங்க. சுந்தர்சிக்கும் பூனம் பாஜ்வாக்கும் வர ரொமான்டிக் ட்ராக் அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. பாடல்கள் எப்போ முடியும் அப்படின்ற நிலையில தான் இருக்கு. தியேட்டருக்கு போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி சிரிச்சிட்டு வரலாம் அப்படின்றவங்களுக்கு முத்துன கத்தரிகாய் ஓகே தான். இந்த முத்துன கத்தரிகாய் சந்தையில விலை போகுதா இல்லையான்னு தொடர்ந்து பார்க்கலாம்.
தேதி கிட்ட நெருங்க நெருங்க கபாலி படத்தோட எதிர்பார்ப்பு ஹை பிச்சில் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த படத்தோட பாடல்கள் படுற பாடு இருக்கு பாருங்க. ஜூன் 9 இல்ல ஜூன் 12க்கு தள்ளி வச்சுட்டாங்களாமே. இசை வெளியீட்டு விழாவே நடக்க போறது இல்லையாமே. அட ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாம்ப்பா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸா வந்து.